வணக்கம். நடிகர் விஜய் அவருடைய கட்சிக்கு ஆதவ் அர்ஜுனாவை தட்டி தூக்கிட்டாரு. அதே மாதிரி காளியம்மாளை தட்டி தூக்கிட்டாரு. இன்னொன்னு, அதிமுகவில் I T wing இணை செயலாளராக இருந்த நிர்மல் குமாரை தட்டி தூக்கிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ரெண்டு பேரும் அதிகாரப்பூர்வமா இப்போதைக்கு, அதாவது நிர்மல் குமாரும் ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. இனிமேதான் விஜய்க்கு மிகப்பெரிய சவால்கள் காத்துக்கிட்டு இருக்கு. சவால்கள் அப்படிங்கிறத விட விஜய் கட்சி எந்த இடத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. அதாவது காளியம்மாள் இன்னும் அதிகாரப்பூர்வமா இணையல. ஒருவேளை இணைஞ்சிட்டா கூட காளியம்மாளால பெரிய அளவுக்கு விஜய் கட்சிக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா பெரிய அளவுக்கு காளியம்மாளால பிரச்சனை வராது அப்படிங்கிறதா ஒரு பக்கம் யதார்த்தம். இன்னொரு பக்கம் நிர்மல்குமார், இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா. இந்த ரெண்டு பேரும் கூட ரிஷி மூலம் நதி மூலம் நீங்க யோசிச்சு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் என்னென்ன மாதிரி பண்ணுவாங்க, விஜய எப்படி ஆட்டி படைப்பாங்க அப்படிங்கிற இந்த கேள்விகளை நமக்குள்ள எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நம்ம என்ன சொன்னாலும் ஒரு பக்கம் எதிர்பார்ப்பு இருக்கு. அது காரணம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு மாசான நடிகர். ஏன்னா இன்னைக்கு கூட இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அவரே சொல்றாரு, நான் விட்டுட்டு வர்றேன் விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு பல பேர் திட்டினதுனால இப்ப அது சம்மந்தமா அவர் சொல்றது இல்லை. ஆனா இருந்தா கூட அவருடைய படங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் தோல்வியை தழுவாத தழுவாத அதாவது எப்படின்னா எந்த வகையிலையும் ரசிகர்கள் அந்த படத்தை ஓட வச்சிருவாங்க அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய நடிகர். சரி, அப்படிப்பட்ட நடிகருக்கு முதல்ல வந்துட்டு ஒரு பிரபலம் ரொம்ப முக்கியம்ங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க எந்த வகையில தன்னை நிலை நிலைநிறுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்ப இனிமேலுக்கு விஜய் தன்னை அரசியல்ல எப்படி நிலைநிறுத்திக்குவாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி, பல கேள்விகள் இதுக்குள்ள இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா பல காரணங்கள். ஒண்ணு அப்படின்னு என்ன அப்படின்னா, அவர் பிறந்ததுல இருந்து ஏறத்தாழ வறுமையை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏழை மக்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு, ஏறத்தாழ சின்ன வயசுல இருந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால எளிய மக்களுடைய வலி இதெல்லாம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதுக்கு பிறகு விஜயகாந்த் மாதிரி இறங்கி வந்து யார்ட்டையும் பழகுனாரா அப்படின்னா, விஜய் சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆரம்ப காலத்துல தொண்ணூறுகள்ல அவர் ஷை டைப்புங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரு கூடயும் பேச மாட்டாரு, பேசாம இருந்துட்டு நடிச்சுட்டு போயிடுவாரு அப்படின்னு அந்த காலகட்டத்துல விஜயை பத்தி ஒரு பரவலான ஒரு செய்தி உண்டு. சரி, அப்படித்தான் விஜய் பேச மாட்டாரு அப்படிங்கிற காலகட்டத்துல அதுக்கு பிறகு விஜய் ஏதாவது பேசுவாரா அப்படின்னா பேசுறது அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. அதுவும் சமீபத்தில் அவர் ஏதாவது பேசினார்னா எதையாவது குட்டையை குழப்பி விடுற அப்படிப்பட்ட இடத்துலதான் விஜய் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்பவும் கேரவான் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி இடத்துலதான் விஜய் இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வரிசையா இருக்கு. முதல்ல வந்து விஜய் இதை உடைச்சு இதுக்கு முன்னாடி வருவாரா அப்படிங்கிற இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு நடுவுல விஜய்க்கு ஒரு பெரிய சவாலா இருந்தவர் புஸ்ஸி ஆனந்த். ஏன் அப்படின்னா இவர் ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்க, அவர் ஒரு பக்கம் தன்னிச்சையா பல முடிவுகள் எடுக்க, இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட பிரச்சனை. இதுக்கு நடுவுல எல்லாருக்குமே தெரியும், ஜான் ஆரோக்கியசாமி, அதாவது தேர்தல் வியூக அமைப்பாளர், அவர் தனியா ஒரு பக்கம் குட்டையை குழப்பினார். ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அப்படி குட்டையை குழப்புறது அப்படிங்கிறது வேற எந்த கட்சியையும் தாண்டி விஜயுடைய இந்த கட்சியில தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சரியா அரசியல் நோக்கம் உள்ளவங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். ஒரு ஏறத்தாழ மாநாடு போட்டு ஒரு ஆறு ஆறு மாசம் கூட ஆகல, ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உருவாகி நடுத்தருவுக்கு கட்சியை கொண்டு ஒரு பக்கம் நிப்பாட்டினாரு நம்ம இவர் புஸ்ஸி ஆனந்த். இதுக்கு நடுவுல கட்சிக்குள்ள ரெண்டு கோஷ்டி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டு கோஷ்டி, அதுக்குள்ள பிரச்சனை, வேலை காணும், தங்க வேலை காணும், வைர வேலை காணும், அப்புறம் வந்து இவரே தன்னிச்சையா முடிவெடுக்கிறாரு, இதுக்குள்ள கோஷ்டி மோதல், போலீஸ் வந்து சமா சமாதானம் பண்ணது தூத்துக்குடியில, இப்படி பல பிரச்சனைகள் அந்த கட்சிக்குள்ள நடந்துச்சு. ஒரு அம்மா முத நாள் கொடியை ஏத்திட்டு மறுநாள் கொடியை இறக்கிட்டு அடுத்த நாள் கொடியை கட்டிக்கிட்டு நான் கட்சியில இருக்கேன் அப்படின்னு அது பாட்டு ஒரு போய்கிட்டு இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா அந்த கட்சியில இருக்கவங்க இன்னுமே ஒரு ரசிகர் மனநிலையில தான் ஒரு பக்கம் இருக்காங்க. அப்ப என்னன்னா விஜய் ஒரு ஆளு, அவருமே வந்து ஒரு காத்திரமான தலைவரா அப்படின்னா காத்திரமான நடிகர் அது வேற, ஆனா தலைவரா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் இதுக்குள்ள இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். தப்பு இல்லை. எப்படி பலப்படுத்தணும்? இப்ப புதுசா இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, வைகோ கட்சி ஆரம்பிச்சார். அவங்களுக்கு என்ன பிளஸ் அப்படின்னா ஒரு கட்சியில இருந்தாங்க, இருந்துட்டு வெளியில வரும்போது ஒரு குறிப்பிட்ட ஆதரவாளர்களோட வர்றாங்க. வர்றப்ப அவங்களுக்கு என்ன பிளஸ் ஆகுது அப்படின்னா குறிப்பிட்ட தலைவர்கள் நல்ல பேச்சாளர்களா, ஏற்கனவே கள அனுபவம் உள்ளவங்களா, இப்படியான தலைவர்கள் கூடவே வர்றாங்க. அவங்க கூட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு வைகோவுக்கோ இல்ல வந்துட்டு எம்ஜிஆருக்கோ வருது. இப்ப அந்த வாய்ப்பு விஜய்க்கு இருக்கு அப்படின்னா திடீர் திடீர்னு கட்சி ஆரம்பிச்சவர், இந்த இதுல பாருங்க சுடுகாட்டுல திடீர்னு முன்னாடி கொள்ளை பிசாசு எரியுமாங்க, அது மாதிரி திடீர்னு கட்சி ஆரம்பிச்சவர். அப்ப கட்சி ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி சிக்கலை எதிர்கொள்ள வேண்டி இருக்குமானா சிக்கலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா மூணு பேரை தட்டி தூக்கிட்டார் விஜய் அப்படிங்கிறாங்க. இந்த மூணு பேரை தட்டி தூக்கினதோட இப்ப என்ன அப்படின்னா இனி புஸ்ஸி ஆனந்துடைய கை விஜய் கட்சியில பல வகையில குறையும் அப்படின்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதாவது ஆதவ அர்ஜுனாவை புஸ்ஸி ஆனந்த் எதிர்கொள்ள முடியுமானா எதிர்கொள்ள முடியாது. நிர்மல் குமாரை புஸ்ஸி ஆனந்தால் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னா எதிர்கொள்ள முடியாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டாம் கட்டம் அப்படிங்கிற இடத்துக்கு புஸ்ஸி அது நிர்மல் குமாரும் அதே மாதிரி காளியம்மாளும் இன்னொருத்தர் இவர் ஆதவ அர்ஜுனா வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்ன பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல. சீமானே எடுத்துக்கங்களேன். இப்ப சீமான் ஏறத்தாழ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதாவது பெரியார் மட்டுமில்ல பெரியாருன்னு சொல்லுங்க அப்படின்னு தான் பேசினார். அதுக்கு முன்னாடி சீமானுடைய காணொலிகள் முழுக்க நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கிழவன் தான் எங்களுக்கு எல்லாம் பண்ணா அப்படின்னு பேசினார் பெரியார. அதே பெரியார பெரிய அளவுக்கு பேசின சீமான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ரொம்ப நல்லா அரசியல் நோக்கத்தோட கவனிச்சவங்களுக்கு தெரியும், சீமானை இப்படி கொண்டு போய் நடுத்தருவில் இழுத்து விட்டது ரெண்டு பேர். ஒருத்தர் யார் அப்படின்னா ஆர் எஸ் எஸ் காரரா இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி, இன்னொருத்தர் யார் அப்படின்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் என்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தாரோ, பார்த்துட்டு வந்த பிறகுதான் சீமானோட வாய் முழுக்க முழுக்க ஒரு பல்லு விளக்காத வாய் அப்படிங்கிறத ஒரு நாத்தம் முடிச்ச வாய் அப்படிங்கிற இடத்துக்கு மாறுனுச்சு. எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், பெரியார் பேசணும், ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு பேசலாம் அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் வந்தார். நான் இதையே சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு ஆர் எஸ் எஸ் காரரால ரவீந்திரன் துரைசாமி ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் எப்படி இன்னொரு கட்சிக்கு சாதகமா இருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஏன் சீமானுக்கு இல்லாம போச்சு? இது ரொம்ப வலுவான கேள்வி. எந்த எந்த ஒரு ஆர்எஸ்எஸும் பாஜகவை தவிர வேற எந்த கட்சிக்கும் அவங்க வந்து ஒருபோதும் இருக்க முடியாது, இருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்படி நேரடி ஆர்எஸ்எஸ் ஆன ரவீந்திரன் துரைசாமி இன்னைக்கு வரைக்கும் இவர் நம்புறாரு அப்படின்னா என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க பாஜகவோட பாஜகவுடைய ஆளா சீமான் இருக்கார். ஏன்னா அதே மாதிரி அரசியல்வாதி ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் சிறப்பானவர், அது வேற. ஆனா அரசியல்வாதி ரஜினிகாந்த் என்னைக்கு பார்த்தாரோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சீமானை கொண்டு வந்து ஒரு பக்கம் நடுத்தரில் நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அது ரொம்ப முக்கியமானது இருக்குல்ல. ஆதவ் அர்ஜுனா யாரு அப்படின்னா, மறைமுகமா அவர் பெரியாரை பேசுவார், அம்பேத்கரை பேசுவார். ஆனா ஆதவ அர்ஜுனாவுடைய இந்த செயல்பாடுகள் முழுக்க நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவா தான் இருக்கும். சரி, ஆதவ் அர்ஜுனா அதுல ஏங்க ரைட்டுங்க, அப்ப நிர்மல்குமார் அண்ணா திமுக இல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். சரி, அண்ணா நிர்மல்குமார் வேற இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தார் அப்படின்னா பாஜகவுடைய ஐடி விங்ல இருக்காரு. அதுவும் அவருக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை வந்ததா சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, அந்த கட்சியில இருந்து அது மாறி திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் அதிமுகவுக்கு வர்றாரு. அதிமுகவில் அவர் கேட்ட பொறுப்பு கொடுக்கலையா இல்ல வந்துட்டு என்ன அப்படிங்கிறது உள்குத்து என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த வகையில அதிமுகவுல இருந்து இப்ப விலகி இப்ப அவரு தவெகவுல சேர்றாரு. அப்ப என்ன அப்படின்னா, மூலம் அப்படின்னா ரெண்டு பேருக்கு மூலம் எது அப்படின்னா பாஜக. யாரு? நிர்மல் குமாருக்கும் மூலம் பாஜக, ஆதவ அர்ஜுனாவுக்கும் மூலம் பாஜக. இப்ப அங்க இருந்து ரெண்டு பேரும் ஒரு கட்சியில வந்து சேர்றாங்க. இப்ப அங்க இருந்து ரெண்டு பேரும் ஒரு கட்சியில வந்து சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? அதாவது நான் சீமானுக்கு ஆளு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரவீந்திரன் துரைசாமியால சீமானை கொண்டு போயிட்டு நடுத்தருவுல விட முடியுது அப்படின்னா, இவங்க அங்க இருந்து வந்தவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க? அதுவும் கட்சியிலே இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னா, எப்படியும் விஜய்க்கு சீமான் அளவுக்கு எதிர்கொள்ள முடியாது. சீமான் எதையாவது என்னத்தையாவது ஓட்ட பானைக்குள்ள விட்ட நண்டு மாதிரி சடார் புடார்னு அடிச்சு பே அடிச்சு பேசிட்டு போயிடுவாரு. ஆனா விஜய் அந்த அளவுக்கு முடியுமா அப்படின்னா விஜயால முடியாது. விஜய்க்கு இருக்கக்கூடிய புகழை வச்சு மக்கள்கிட்ட போய் கூட்டத்தை சேர்க்கலாமே ஒழிய, இந்த கூட்டமே நீங்க ஒரு பத்து முறை விஜய் ஒருத்தர் போய் பார்த்துட்டாருன்னா அப்புறம் கூட மாட்டாங்க. அந்த மாதிரி மாசெல்லாம் இன்னைக்கு எந்த தலைவர்களுக்கு இல்லை. இன்னொன்னு, மக்கள் எளிமையா ஊடகங்களை எல்லாரையும் பார்த்துடுறாங்க. அதனால விஜயை போய் மறுபடியும் மறுபடியும் கூட்டத்துல போய் விஜய் மக்களை கூட்ட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சிக்கல் வரும் அப்படின்னா எதிர்கொள்ள முடியாது. அப்ப பாஜக என்ன திட்டம் போட்டிருக்காங்களோ அந்த திட்டத்துக்கு விஜய் நேரடியா அதுக்கு ஒத்துழைச்சே ஆகணும், வேற வழி இல்லை. சொல்றாங்க நிர்மல்குமார் அங்க இருக்காரு, தென் மாவட்டத்துல மதிப்பு ஒரு செல்வாக்கு வரும் அப்படி அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க இன்னொன்னு, தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் ஏத்துக்கக்கூடிய மக்கள் இப்போ வரைக்கும் பாஜகவை தீண்டத்தகாத கட்சியா தான் பாக்குறாங்க. நான் பாஜக காரன் அப்படின்னு சொன்னாலே மக்கள்கிட்ட ஒரு பெரிய இது இருக்காது. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நாம் தமிழர்னா கூட ரைட்டு, தம்பிகள் பாவம் நினைப்பாங்க. ஆனா பாஜக அப்படின்னா அப்படிங்கிற இடத்துக்கு தான் இப்போ வரைக்கும் மக்கள் இருக்காங்க. எப்பவும் அப்படித்தான் இருப்பாங்க. காரணம் எப்படி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் காத்திரமான ஒரு சாதி கட்சி நடத்துறேன் அப்படிங்கிறவங்களையும் மக்கள் மதிக்க மாட்டாங்க. நான் காத்திரமான ஒரு மத கட்சி மத மத கட்சி பிரிவினைவாத கட்சி நடத்துறேன் அப்படின்னாலும் மக்கள் மதிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, நீங்க அவங்கவுங்க ஒரு மதத்துல இருப்பாங்க, ஒரு சாதியில இருப்பாங்க, ஒரு இனத்துல இருப்பாங்க, ஒரு மொழியில இருப்பாங்க. ஆனா மற்றவங்களை சகோதரத்துவத்தோட மதிக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, விஜய்க்கு இது மிகப்பெரிய தலைவலியா மாறும். இன்னைக்கு எந்த அளவுக்கு சீமான் நடுத்தர நடுத்தரலன்னு அவஸ்தைப்படுறாரோ, இதை விட கூடுதலா விஜய் எதிர்காலத்துல அவஸ்தைப்பட வேண்டி வரும் அப்படிங்கிறதா விஜய்க்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சவால்கள். இதை தாண்டி விஜயால சமாளிக்க முடியுமா அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜயால சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதா அரசியல் கணக்கு. ஏன் அப்படின்னா, பாஜகவுல பல்வேறு நர்த்தனம் ஆடுறவங்க இருக்காங்க, அவங்கள தாண்டி விஜயால பண்ண முடியாது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் இதை தாண்டி விஜய் வந்துட்டார் அப்படின்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.